காவிரி தாயின் சிறப்பு குறித்தும் இந்த ஆடிப்பெருக்கினுடைய சிறப்பு வழிபாட்டு நெறிமுறைகள் குறித்தும் நாம் கேட்டு தெரிந்து கொள்ளலாம். அம்மா வணக்கம். இன்னைக்கு ஆடிப்பெருக்கு திருநாள் எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது, என்ன மாதிரியான வழிபாடுகளை மக்கள் மேற்கொள்றாங்க சொல்லுங்க.
வணக்கம். தரிசனம் டிவி நேயர்கள் அத்துணை பேருக்கும் நமஸ்காரம். இன்றைய தினம் ஆடி 18 ஆடி பெருக்கு. பல்வேறு மாவட்டங்கள்ல இருந்து பல்வேறு இடங்கள்ல இருந்து இந்த காவேரி கரைக்கு வந்து காவேரி அம்மனை பூஜிப்பது வழக்கம். எதற்காக அப்படின்னா, காவேரி பெருக்கு எடுத்து ஓடக்கூடிய தினம். காவேரியை வைத்துக் கொண்டுதான் நம்மளுடைய விவசாயங்கள் இருக்கட்டும், நம்மளுடைய வாழ்வாதாரமே அதை பொறுத்து தான் இருக்கு. அதனால நீர்நிலைகளை போற்ற வேண்டும். பஞ்சபூதங்கள் சொல்றோம், நிலம், நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம். இந்த பஞ்சபூதங்கள்ல எல்லாமே முக்கியம், நீரும் முக்கியம். நீரின்றி அமையாத உலகுன்னு திருவள்ளுவர் சொல்லியிருக்கார். அதே மாதிரி இந்த நீர் இருந்தாதான் நம்ம வாழ்வாதாரமே சிறக்கும். அந்த நீர் கொடுக்கக்கூடியவள் இந்த காவேரி அம்மன். அது மட்டும் இல்ல, காவிரி தாலாட்ட கொள்ளிடம் சீராட்ட அரங்கனின் சயனம் இங்கே அப்படின்னு இந்த பூலோக வைகுண்டமாம் ஸ்ரீரங்கம் அம்மா மண்டபம் படித்துறையில இருக்கும். தென் திருக்காவேரின்னு சொல்லக்கூடிய இந்த அம்மா மண்டபம் பெருமாளுடைய திருவடிகளை, அதாவது பாதங்களை அதை வந்து தடவிக்கொண்டு போகிறது, வருடிக்கொண்டு போகிறது. அவ்வளவு சிறப்பு வாய்ந்தது இந்த காவேரி, இந்த அம்மா மண்டபம் காவேரி. பல்லாயிரக்கணக்கான மக்கள் இங்க வந்து கூடுகிறார்கள் அப்படின்னா, ஆடி பெருக்கன்னைக்கு எந்த காரியங்களை நாம செய்யறோமோ அது பெருகி எடுத்து போகும். பேரிலேயே இருக்கு பாருங்க, ஆடி பெருக்கு. அப்போ பெருக்கு ஆடி மாதம் அம்மனுக்கு உகந்தது. காவேரியை நாம் ஒரு தாயாக வழிபடக்கூடிய வழக்கம் நம்ம இடத்துல இருக்கு. அந்த தாய் நமக்கு தாயானவள் எப்பேற்பட்டவள் அப்படின்னா, குழந்தை பசிக்கிறதுன்னு அழும்போதே அவள் வந்து பாலை கொடுக்க ஆரம்பித்து விடுவாளாம். அது போல காவேரி அம்மன் நம்ம எல்லோரையும் காப்பாற்றுவதற்காக காவேரி அம்மன் நமக்கு நல்லதை கொடுப்பாள். அவளுக்காக நாம இன்னைக்கு சிறப்பான ஒரு பூஜை செய்யணும். சரி, என்ன பூஜை செய்யணும் அப்படின்னு கேட்டீங்க அப்படின்னா, வெத்தலை, பாக்க, தாம்பூலம், அதவுடன் சேர்த்து பச்சரிசி, காப்பரிசின்னு சொல்லக்கூடிய பச்சரிசி, வெல்லம், பருப்பு, இது மூன்றையும் கலந்து படைக்க வேண்டும். அது மிக மிக முக்கியமானது. அதை தவிர காதோல கருகமணி, இந்த காதோல கருகமணியை ஆற்றில் வெத்தலையோடு சேர்த்து விடுவார்கள். எதற்காக அப்படின்னா, யாருக்கெல்லாம் குழந்தை பாக்கியம் வேணுமோ எல்லாருக்கும் என்ன ஒரு ஆசை, நம் சந்ததியர் நன்றாக இருக்க வேண்டும். அதை மனதில் நினைத்து கொண்டு அந்த காவேரியில காதோல கருகமணியை நம்ம விடணும். இந்த காவேரி பிரவாகமாக ஓடும்போது நீர்நிலைகள்ல மீன்கள், மற்ற ஜீவராசிகள்லாம் இருக்கும். அந்த ஜீவராசிகள் அனைத்தும் அதோடைய வயிறு நிரம்பி நம்மளை வாழ்த்துமாம். அதற்காகவே இந்த ஆடிப்பெருக்கு அப்படிங்கிற ஒரு நிகழ்வு நமக்கு நடைபெறுகிறது.
இதுல ரொம்ப சிறப்பா சொல்லணும்னா புதுமண தம்பதியர்கள். இந்த புதுமண தம்பதியர்கள் தங்களுடைய மங்கள நான் சொல்லக்கூடிய அந்த தாலி சரடை மாற்றிக்கொள்வார்கள். அதுவும் இது வந்து புது கல்யாண தினத்தன்று அந்த முகூர்த்த வேளையில ஏற்படக்கூடிய அந்த உணர்ச்சிகரமான அந்த நிகழ்வு மறுபடியும் இங்கே காவேரி கரையில நடக்கும்போது அவர்களுடைய உணர்ச்சி பிரவாகம் இருக்கே, காவேரி போல பிரவாகம் எடுத்து இருக்கும். அந்த தம்பதியர் சிறந்து வாழ்வார்கள் என்பது ஐதீகம். அது மட்டுமல்ல, இன்னும் பல்வேறு தம்பதியர்கள் தனது பழைய தாலி சரடுகளை மங்கள நான்களை மாற்றிக்கொள்ளும் வழக்கம் உண்டு. பெரியோர்கள் எல்லோரும் இங்க வந்து பூஜை செய்து காவேரியம்மனை வழிபட்டு தன்னுடைய வாழ்வாதாரம் மென்மேலும் பெருக வேண்டும் என்று இங்கு வந்து பிரார்த்திப்பது வழக்கம். நன்றிம்மா.
ஆமா, நீங்க இவ்வளவு சிறப்புகளை சொன்னீங்க. இதே சமயம் இந்த காவேரி அம்மா மண்டபம் படித்துறை அமைந்திருக்கிறது ஸ்ரீரங்கம் நம்பெருமாளுடைய காலடியிலன்னு சொல்லலாம். அப்படி ஸ்ரீரங்கம் நம்பெருமாள் இன்னைக்கு காவேரி தாய் தன்னுடைய தங்கையான காவேரி தாய்க்கு சீர் தரும் வைபவம் சாயந்தரம் நடைபெறும். அது எவ்வளவு சிறப்பு வாய்ந்தது. ஒரு நீர்நிலையை இறைவன் தன்னுடைய தங்கையா பாவித்து அதுக்கு சீர் வழங்குற வைபவம் அப்படிங்கிறது திருச்சி மக்களுக்கும் இந்த ஸ்ரீரங்கத்து வாசிகளுக்கும் எவ்வளவு சிறப்பு வாய்ந்த ஒன்றா பாக்குறீங்கம்மா?
அதாவது காவேரி விரஜாசேயம். இந்த காவேரிங்கிறது விரஜை நதிக்கு ஈடாக கருதப்படுகிறது. விரஜை அப்படின்னா இந்த ஆத்மாவானது இந்த உடம்பை விட்டுட்டு போகும்போது பெருமாளுடைய வைகுந்தத்துக்கு போய் சேரத்துக்கு முன்னாடி ஒரு விரஜைன்னு ஒரு நதி இருக்கும். அந்த நதிக்கு சமமாக காவேரி நினைக்கப்படுகிறது. பெருமாள் வைகுந்தத்துல அங்க இருக்காரா? இங்க எந்த பெருமாள் இருக்கார்? இங்க ஸ்ரீரங்கம் அரங்க பெருமாள் இருக்கார். இது பூலோக வைகுண்டம். அப்ப இது விரஜை நதி. அதற்காக இந்த காவேரி அம்மனுக்கு சீர் கொண்டு வந்து தருகிறார். இவளுக்கு பெருமை சேர்க்கணுமா? கங்கைக்கு எவ்வளவு புனிதம் இருக்கு. எனக்கு எப்போ நீங்க வந்து எனக்கு காவேரி அம்மன் கேட்கிறாளாம் பெருமாள்கிட்ட, காவேரி மகாத்மியத்துல வருது, எனக்கு எப்போ எனக்கு சிறப்பு வரும் அப்படின்னு கேட்கிறா. அப்படி கேட்கும் போதுதான் பெருமாள் வந்து இவளுக்கு இந்த ஐப்பசி மாசம் இன்னும் சிறப்பு. இந்த காவேரி அம்மன் தன்னுடைய திருவடியை தொடக்கூடிய ஒரு பாகியத்தை கொடுக்கிறேன். வடதிரு காவேரின்னு சொல்லக்கூடிய கொள்ளிடம், இங்கே தென் திரு காவேரின்னு சொல்லக்கூடிய அம்மா மண்டபம், இதற்கு நடுவுல நான் இருக்கேன். என்னுடைய திருவடியை வருடிக்கொண்டு, எப்போதுமே சரணாகதி தத்துவம் அதுல வந்து என்னன்னா திருவடியை தொழணும், அதாவது பாதங்களை தொட்டு வணங்குவதுதான் நமக்கு முக்கியம். அதனால அந்த பாதத்தை தொடுவதற்காக இங்கே இரு காவேரிக்கு நடுவிலே அரங்கநாதன் பள்ளி கொண்டிருக்கிறார். அவர் இன்னைக்கு காவேரியை பெருமைப்படுத்தணும் அப்படிங்கிறதுக்காக சீர்கொண்டு வந்து கொடுப்பார்.
நீங்க எவ்வளவு மகிழ்ச்சியா இருக்கீங்க இந்த ஆடி திருநாள்ல ஒவ்வொரு முறையும் காவேரி ஆற்றுல வந்து காவேரி தாயை வணங்கிட்டு போறது அப்படிங்கிறது உங்களுக்கு எவ்வளவு திருப்தி கொடுக்கிற ஒரு விஷயமா இருக்கு?
இதுல ஒரு சின்ன குழந்தையிலிருந்து நான் வளர்ந்தது எல்லாமே இந்த காவேரி கரையில தான். இந்த ஸ்ரீரங்கம் காவேரி, இதுக்கு எதிர்த்த இருக்கக்கூடிய மேலே சிந்தாமணி காவேரியில தான் நான் பிறந்து வளர்ந்தது. காவேரியோட தான் நான் பிறந்து வளர்ந்திருக்கேன் அப்படிங்கறதுல எனக்கு ஒரு பெருமை. அது மட்டும் இல்ல, இன்னைக்கு ஆடி 18 அடியனுடைய பிறந்த நாளும் இன்னைக்கு தான், ஆடி 18 அன்றைக்கு தான் எங்க அம்மா இந்த எங்களுடைய வழக்கம் என்னன்னா, இன்றைய தினம் கலந்த சாதம், தேங்காய் சாதம், எலுமிச்சம்பழ சாதம், புளியோதரை இதெல்லாம் செஞ்சு நாங்க சாயந்தரம் போல மாலை வேளைகள்ல மற்ற குடும்பங்கள் எல்லா குடும்பங்களும் ஒன்று சேர்ந்து, இதெல்லாம் 20 வருஷத்துக்கு முன்னாடி எல்லா காவேரி கரையிலையும் நடந்திருக்கு. அந்த காவேரி கரையில வச்சுக்கிட்டு எல்லாருடைய பகிர்ந்து உண்ணுதல். இந்த ஸ்ரீ வைஷ்ணவம் சொல்லக்கூடியது கூடியிருந்து குளிர்ந்தேலோர் எம்பாவாய், எல்லாரும் கூடி இருந்து அதை கொண்டாடணும். அதுக்காக கலந்த சாதங்கள்லாம் செய்து இன்றைய மாலையில எல்லாரும் ஒன்று கூடி அதை சாப்பிடும் வழக்கம் முன்னொரு காலத்துல, முன்னொருனா ஒரு 20 வருஷங்களுக்கு முன்னாடி இருந்தது. நடுவுல கொஞ்சம் அது காணாமல் போய்விட்டது. அது மீண்டும் வந்தால் இன்னும் மிகவும் மகிழ்ச்சி அடைவேன். ஏன்னா ஆடி 18 அன்னைக்கு தான் நான் பிறந்ததுங்கிறதுனால இன்னும் அது எனக்கு ரொம்ப சிறப்பா இருக்கு.
ரொம்ப நன்றிங்கம்மா, பல்வேறு தகவலை பகிர்ந்து கொண்டீங்க, ரொம்ப நன்றிங்கம்மா.
ரொம்ப நன்றிம்மா. என் பேரு சரண்யா முரளி.
சரி, நன்றிங்கம்மா.
ஸ்ரீரங்கம்.
ஆடி பெருக்கு திருநாள் என்பது எத்தனை சிறப்பு வாய்ந்தது, எவ்வளவு மங்களம் நிறைந்தது என்பதையெல்லாம் இங்கு வந்திருந்த பெண்மணி சொல்ல நாம் கேட்டிருந்திருக்கலாம். ஆடி 18 திருநாள் என்பது இது ஒரு பெருக்கு நாளாக பார்க்கப்படுகிறது. ஒரு தொழிலை தொடங்குபவர்களாக இருக்கட்டும், எப்படி விவசாயத்திற்கு இந்த காவேரி தாய் பெருகி ஓடி வந்து இந்த விவசாயிகளின் வாழ்வாதாரத்தை செழிக்க செய்கிறதோ அதே போல தங்களுடைய வாழ்வில் எதை நினைத்து வேண்டுகிறார்களோ அந்த வேண்டுதல் நிறைவேறி பன்மடங்கு பெருகும் அப்படிங்கிற ஒரு சிறப்பு மிகுந்த நாளாக இந்த ஆடிப்பெருக்கு திருநாள் பார்க்கப்படுகிறது. காவேரி கரையோரங்கள்ல மங்கள பொருட்கள், வெற்றிலை, பாக்கு, பூ உள்ளிட்ட பல்வேறு மங்கள பொருட்களையும் காப்பரிசி, மஞ்சள் கயிறு உள்ளிட்டவற்றையும் பெண்கள் மற்றும் பொதுமக்கள் இங்கு கொண்டு வந்து இந்த காவேரி தாயை வணங்கி தீபாராதனை காண்பித்து தங்களுடைய வேண்டுதல்களை முன்வைத்த பிறகு இங்கு வந்திருக்கக்கூடிய மற்றவர்களுக்கும் அந்த காப்பரிசியை வழங்குவதோடு மட்டுமல்லாமல் அந்த மஞ்சள் கயிறை ஒருவருக்கொருவர் மாறி மாறி கட்டிக்கொள்கின்றனர். குறிப்பாக புதுமண தம்பதிகள், திருமணம் முடிந்து இருக்கக்கூடிய புதுமண தம்பதிகள் தங்களுடைய திருமணத்தின் போது அணிந்த மலர் மாலைகளை இந்த காவேரி ஆற்றில் விடுவதும் தங்களுடைய தாலி கயிறை பெருக்கி மங்கள நாணை மாற்றிக்கொள்வதுமான சிறப்பு மிகுந்த நன்னாளாக இன்றைய நாள் பார்க்கப்படுகிறது. இந்த ஆடி பெருக்கு திருநாளில் தொட்டதெல்லாம் துலங்கும், தொடுவதெல்லாம் பெருகும் என்கின்ற நம்பிக்கையும் ஐதீகமும் மக்கள் மத்தியில் இருக்கிறது. அதற்காகத்தான் திருச்சி காவேரி கரையோரங்கள்ல குறிப்பா சொல்லணும்னா இந்த காவேரியை தெய்வமாக, தாயாக, தன் குடும்பத்தில் ஒருவராக நினைக்கக்கூடிய மனநிலை திருச்சி மக்களுக்கும் இந்த டெல்டா மக்களுக்கும் உண்டு. அந்த வகையில இந்த ஆண்டு செழிப்பை தரக்கூடிய வகையில காவேரியில இந்த குறுவை சாகுபடிக்காக திறக்கப்பட்ட தண்ணீரானது வந்து கொண்டிருக்கிறது. விவசாயிகள் தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி தங்களுடைய விவசாயத்தை தொடங்கி இருக்கிறார்கள். இப்படியான சூழலில் விவசாயத்தை நம்பி இருக்கக்கூடிய இந்த பூமியில் பெருக்கெடுத்து வரக்கூடிய காவிரி தாயை இந்த ஆடிப்பெருக்கில் வணங்கி இதே போன்ற அடுத்த ஆண்டும் சிறப்பாக இருக்க வேண்டும் என்கின்ற ஒரு வழிபாட்டை முன்வைத்தும் வருகிறார்கள். இன்று மாலை இந்த அம்மா மண்டபம் இன்னும் சிறப்பாக இருக்கும். காரணம், பெருமாள் தன்னுடைய தங்கையான காவிரி தாய்க்கு சீர் கொண்டு வந்து கொடுப்பார். அது மிக சிறந்த வைபவமாக பார்க்கப்படுகிறது.
இப்படியாக திருச்சி மாவட்டத்தின் காவேரி கரை புரண்டு ஓடக்கூடிய பகுதிகளில் எல்லாம் பொதுமக்கள் திரண்டு வந்திருந்து தங்களுடைய வழிபாடுகளை மேற்கொண்டு வருகிறார்கள். காலை முதலே, விடிய காலை முதலே பொதுமக்கள் வந்த வண்ணம் இருக்கிறார்கள். தங்களுடைய வழிபாடுகளை முன்வைப்பதோடு மட்டுமல்லாமல் பிறருக்கும் அந்த மங்கள கயிறை கொடுத்து தங்களுடைய மகிழ்ச்சியை வெளிப்படுத்தி ஆடிப்பெருக்கை இனிதாக கொண்டாடி வருகிறார்கள். இதனை Dharisanam channel வாயிலாக நாம் தொடர்ந்து காட்சிகளில் பார்த்து கொண்டிருக்கின்றோம்.
மரணம் நாளாது சம்பாவித ராமேஸ்வர சிவஹோம சாந்தி பரிகார பிண்டம் முக்தி பிண்டம் மோட்ச பிண்டம். அப்பா உங்க அம்மாவுக்கு சொல்லுங்க. அவர் அப்பா அவர் அப்பா பிதரு பிரதாமக பிரபிதா. ஹர ஹர நம பார்வதீபதே, ஹர ஹர மகாதேவ. வணக்கம். ராமேஸ்வரன் அடிய நாராயண சாஸ்திரிகள். பொதுவாக ஆடி 18ஆம் பிறகு விசேஷ நாள்னு பார்த்தீங்கன்னா ராமேஸ்வரத்து வந்து மிக சிறப்பானது. அவாவா எண்ணங்கள் நினச்சி சமுத்திர கடத்தில் வந்து சங்கல்ப ஸ்நானம் பண்ணி தானியத்தை வைத்துக்கொண்டு தலையில் வைத்துக்கொண்டு அவளுக்கு என்னென்ன தேவைகளோ இந்த தோஷெல்லாம் நிவர்த்திக்காண்டி இந்த தானியத்தை சுற்றி ஸ்நானம் பண்ணிட்டு அதே தானியத்தை எடுத்துகிட்டு போய் குலசாமி கோயிலை வழிபாடு பண்ணிட்டு தானியத்தை நெல்மணி தோரம்பருப்பு மணி என்னென்ன விதை தானியங்கள் பெயரிட்டு அளிக்கிறாளோ அவளுக்கெல்லாம் மேற்கொண்டு மேற்கொண்டு வியாபாரங்கள் அபிவிருத்தி ஆகிறதுக்குன்னு சொல்லி ராமேஸ்வரத்தில் வந்து பொதுவாக வந்து பார்த்தீங்கன்னா பிதிர்கள் காரியம், இறந்து போனவருக்கு முன்னால திதி பண்ணுறது. அப்பேற்பட்ட இடங்களுக்கே வந்து ராமரே வந்து பரிகாரம் பண்ண ஸ்தலத்தில் நம்மளும் அந்த எண்ணங்கள் போல் மக்கள் போல் வந்து எல்லாரும் நம்ம அந்த திதிகளை காரியம் பண்ணி எல்லா நம்ம குடும்ப க்ஷேமம் கட்டணும், உலகத்தில் உள்ள மக்கள் க்ஷேமம் கட்டணும்னு சொல்லிட்டு அவாவா தானியத்தை பயிரிட்டு மேலும் மேலும் குடும்பத்தில் உள்ள வியாபாரங்கள், திருமணங்கள், சந்தான பிராப்தங்கள் என்னென்ன தேவைகளோ இல்லாமல்ல கடவுள் பருவத்தின் ராமநாதசாமி அனுகிரகத்தினாலையும் மேற்கொண்டு உலகத்தில் உள்ள அனைத்து விதமான நம்ம உலகத்தில் உள்ள மக்களும் சகல க்ஷேமத்தோட சமுதாயத்தோட ஆயுள் ஆரோக்கியத்தோட இருக்கணும் பிரார்த்திக்கிறேன்.